உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. ஒரு முறை வானொலியிலே ஒரு பேராசிரியர் கவிஞர் கண்ணதாசனின் கவிதைகள், பாடல்கள், திரைப்பட பாடல்களை குறித்தெல்லாம் ஆராய்ச்சி மனப்பான்மையோடு ஒரு பேச்சினை பதிவு செய்கின்றார். என்ன சொல்றாங்க அப்படி சொன்னா, கவிஞர் கண்ணதாசனுடைய அந்த வரிகள், பாடல்கள் எல்லாம் அவர் சொந்தமாக எழுதியது அல்ல, அது தமிழ் சங்க இலக்கியங்களிலிருந்து களவாடப்பட்டு இருக்கின்றது. குறுந்தொகையிலிருந்து, புறநானூற்றிலே இருந்து, திருக்குறளிலே இருந்து, மகாபாரதத்திலே இருந்து, ராமாயணத்திலே இருந்து அதில் உள்ள அந்த கருத்துக்களை, அந்த வரிகளை எடுத்து தான் கவிஞர் கண்ணதாசன் தன்னுடைய திரைப்பட பாடல்கள், மற்ற கவிதைகளை எல்லாம் படைத்திருக்கின்றார். அவர் வரிகளை திருடி இருக்கின்றார், களவாடி இருக்கின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டோடு, ஒரு குறைகள் கூறுதலோடு அந்த ஆராய்ச்சி, அந்த பேச்சு அங்கே பதிவு செய்யப்படுகின்றது. அந்த பேராசிரியர் அதை பதிவு செய்கின்றார்கள். இந்த பேச்சை கேட்டவங்க நிறைய பேர் அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆகா, நாங்களும் கண்ணதாசன் அவருடைய சொந்த வரிகளை தான் போட்டு எழுதுறாருன்னு நினச்சிட்டு இருந்தோம், நீங்கள் பேசின பிறகுதாம்மா புரிஞ்சது அவர் வேற எங்கேருந்து இல்லாமல் வரிகளை எடுத்திருக்காரு, கருத்துக்களை எடுத்திருக்கிறாரு, வார்த்தைகளை வாங்கியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் சொல்லி தான் அது தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பாராட்டுக்களும் ஒரு பக்கம் வந்து கொண்டு இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் ஒரு ஃபோன் கால் திடீர்னு அந்த அம்மாவுக்கு வருது. அது யாருன்னு பார்த்தா கவிஞர் கண்ணதாசனே அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா, உங்களுடைய பேச்சினை நான் நேற்று கேட்டேன், மிகச்சிறப்பாக அமைந்திருந்தது, ரொம்ப அழகாக என்னுடைய பாடல்களை நீங்கள் ஆராய்ச்சி செய்திருக்கின்றீர்கள். நீங்கள் சொன்னது மாதிரி நான் என்னுடைய பாடல் வரிகளை, வார்த்தைகளை, கருத்துக்களை எல்லாத்தையும் சங்க இலக்கியங்களில் இருந்தும் பக்தி இலக்கியங்களிலும் இருந்தும் ராமாயணம், மகாபாரதம், திருக்குறள் எல்லாவற்றிலும் இருந்து நான் எடுக்க தான் செய்திருக்கேன். நான் அது இல்லை என்று ஒருபொழுதும் மறுக்கப் போவதே இல்லை. அங்கிருந்து நான் அந்த வார்த்தைகளை வாங்கி இருக்கின்றேன். ஆனால் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு சொன்னால், அந்த பாடல்கள், அந்த செய்யுள்கள், சங்க இலக்கியங்கள் அந்த பாடல்கள், செய்யுள்கள்லாம் யாருக்கு புரியும் அப்படின்னு சொன்னால், உங்களை மாதிரிப்பட்ட படித்த பேராசிரியர்களுக்கு எளிதாக புரிந்துவிடும், பண்டிதர்களுக்கு புரிந்துவிடும், ஆண்டோர்களுக்கு புரிந்துவிடும், புலவர்களுக்கு புரிந்துவிடும். அதனால் என்ன பிரயோஜனம்? ஒரு வளர்ச்சி என்பது, ஒரு கருத்து என்பது பாமரனிடமும் போய் சேர வேண்டும், படிக்காதவனுடைய மனதுக்குள்ளேயும் போய் சேரணும். அந்த கம்பராமாயண கருத்தும் மகாபாரத கருத்தும் சங்க இலக்கியங்கள் கருத்துக்கள் நம் முன்னோர்கள் ஆக்கி வைத்த அந்த கருத்துக்கள் படிக்காத பாமரனுடைய மனசுக்குள்ளேயும் போய் சேரணும்னு நினைச்சேன். அதனால அந்த வரிகளையெல்லாம் கொஞ்சம் எளிமைப்படுத்தி நான் கொடுத்தேன், இனிமைப்படுத்தி எளிமைப்படுத்தி கொடுத்தேன். இதில் எதுவும் தவறேது இருக்கின்றதா அப்படின்னு கேட்டாங்க. உடனே தான் அந்த அம்மா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டார். எவ்வளவு பெரிய செயலை! இதுதான் தமிழ் வளர்ச்சி என்பது தான், தமிழை வளர்க்கிறதுங்கிறது இதுதான். இவ்வளவு பெரிய ஒரு செயலை அனாசயமாக செய்துவிட்டார் கவிஞர் கண்ணதாசன். நாம் இதை தவறாக புரிந்து கொண்டோமே. இதுவல்லவா தமிழ் செயல், இது அல்லவா தமிழுக்கான உழைப்பு அப்படின்னு அவங்க போற்றி மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயா என்னை மன்னிச்சுக்கணுங்க, தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. இப்போ கவிஞர் கண்ணதாசன் அவனுடைய வரிகள் வெறும் வரிகள், கற்பனையில் வந்த வரிகள் மட்டுமல்ல, நம்முடைய மாபெரும் காப்பியங்களை காவியங்களை எல்லாம் உள்வாங்கி விட்டு வந்த வரிகள். அதற்கு ஏராளமான உதாரணங்களை நாம் சொல்லலாம். ஒரு இடத்துல கம்பராமாயணத்தில் ஒரு இடத்துல விசுவாமுத்திரர் ராமனுடைய அந்த பெருமையை பற்றி பேசுவார். மைவண்ணத்து அரைக்கு போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கே கண்டேன், உன் கால் வண்ணம் இங்கே கண்டேன் அப்படின்னு ஒரு வரிகளை கம்பர் அங்கே எழுதியிருப்பார். தாடகையை நீ வதம் செய்த போது உன்னுடைய கையின் வலிமையை புரிந்து கொண்டேன், உன்னுடைய கால் பட்டதும் அகலிகை கல்லாக இருந்த அகலிகை பெண்ணாக மாறியதை பார்த்ததும் உன்னுடைய காலினுடைய வன்மையை பெருமையை நான் உணர்ந்து கொண்டேன். கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று கம்பன் கம்பராமாயணத்திலே கொடுத்த வரிகளைத்தான் அந்த வண்ணம் என்கின்ற வார்த்தையை வாங்கி மிக அற்புதமாக ஒரு காதல் பாடலை கொடுத்தான் கவிஞர் கண்ணதாசன். இன்றைக்கும் நம்மால் அது மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. பால் வண்ணம் பருவம் கொண்டு வேல் வண்ணம் விழிகள் கொண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். கை வண்ணம் அங்கே கண்டேன், கண் வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். இவ்வளவு அருமையான வரிகள், இவ்வளவு அருமையான பாட்டு. இதுதான் கவிஞர் கண்ணதாசனுடைய மிகச்சிறந்த சிறப்பு என்று நாம் சொல்லலாம். இப்படி எத்தனையோ வரிகள். இனி இப்பிறவில் இரு மாதரை நான் சிந்தையாலும் தொடேன். இது கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய வரிகள். அதுவும் ராமன் சீதைக்கு கொடுக்கின்ற உறுதியாக வருகின்ற வரிகள், ஒரு ஆடவனுடைய கற்பை பற்றிய வரிகள். இந்த பிறவியில இன்னொரு பெண்ணை நான் மனதால் கூட உள்ளத்தால் கூட தொடமாட்டேன் என்று அங்கே இருந்த வரிகளை எடுத்துதான் கவிஞர் கண்ணதாசன் திரைப்பட பாடலில் பயன்படுத்தினார். உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன், உள்ளம் இருப்பது என்னிடமே அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான். இவ்வளவு அருமையான உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன் என்று கம்பராமாயணத்தை வசந்த மாளிகையில் காதல் வரிகளாக பயன்படுத்தினார். இந்த சிறப்பு தான் கவிஞர் கண்ணதாசனுக்கு உரிய சிறப்பு. எந்தையும் உந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அரிதும் செம்புலப்பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று குறுந்தொகையிலே சங்க இலக்கியத்திலே எழுதி வைக்கப்பட்ட அந்த பாடலை தான் நீயும் நானும் யாரோ தெரியாது, உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் எந்த வழியில சொந்தக்காரங்க அதுவும் கிடையாது, இதுக்கு முன்ன பின்ன நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் அன்னைக்கு நம்ம பார்த்ததும் காதல் வந்தது பார்த்தீங்களா அப்படிங்கக்கூடிய அந்த அர்த்தத்தோடு இருக்கக்கூடிய அந்த பாடலை மையப்படுத்தி தான் கவிஞர் கண்ணதாசன் எழுதினார். நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ அப்படின்னு இதே பாடல்ல முதல் அந்த இரண்டு வரிகளும் குறளை குறுந்தொகையை சொன்னவர் அடுத்த வரிகளை குறள்ல இருந்து எடுக்கிறார் பாருங்க. திருவள்ளுவர் காதலுக்காக எழுதின ஒரு அற்புதமான திருக்குறள் உண்டு. யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும், நோக்காக்கால் யான் நோக்கி மெல்ல நகும் அப்படின்னுக்கிட்டு, நான் பார்க்கும்போது நீ நிலத்தை பார்க்குற, நான் பார்க்காதது மாதிரி இருக்கும்பொழுது நீ என்ன பார்க்குற, என்னை பார்த்து லேசா சிரிக்கிற அப்படின்னு வள்ளுவன் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அழகாக இந்த காதலுக்காக அற்புதமாக அனுபவித்து தான் எழுதியிருப்பார் போல. அவ்வளவு சிறப்பாக எழுதி வைத்த அந்த பாடலை தான் இதே பாடல்ல ரெண்டாவது எடுத்து வச்சாரு. உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன பூமுகம் தேய்ந்தா போகும், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. திருநாவுக்கரசர் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரோ, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரோ, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரோ என்று சிவபெருமானை நோக்கி அப்பர் பெருமான் எழுதிய பாடலுடைய அந்த வரிகளை எடுத்துதான் இங்க எழுதியிருக்காரு. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாடா கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாடே கண்ணா அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த பாடலும் இன்னொரு சிறப்பு கவிஞர் கண்ணதாசனுக்கு உண்டு. இப்படி எத்தனையோ பாடல்கள். கண்ணோடு கண் இணை ஒன்றை ஒன்று கவ்வி அப்படின்னு ராமாயணத்தில் வந்த அந்த வரிகளை வச்சுதான் சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை தந்து விட்டேன் என்னை பார்த்ததும் காதல் வந்துச்சு, அவ்வளவுதான். மகாபாரதம் எவ்வளவு பெரிய காவியம், எத்தனை கிளைக்கதைகள் உள்ளது, எத்தனை அத்தியாயங்கள் உள்ளது. அந்த மகாபாரதத்தை சாதாரண ஒருத்தனுக்கும் புரிகிறது மாதிரி அதனுடைய அந்த கருத்தை, மைய கருத்தை வெறும் 4 வரிகளில் சொன்ன பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் கவிஞர் கண்ணதாசனுக்கு தான் உண்டு. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாம் குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே அப்படின்னு பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். பெரிய பெரிய மகாபாரதத்தை வெறும் 4 வரிகளில் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி, எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறது மாதிரி சொல்லி மிக எளிமையாக இனிமையாக சொல்லிவிட்டு போன பெருமை கவிஞர் கண்ணதாசனுக்கு தான் உண்டு.